ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to VALLIBALAN channel. இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், மனோரஞ்சிதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூ மரத்துக்கிட்ட நிற்கிறோம். இந்த பாருங்கள், இதுதான் வந்து மனோரஞ்சித மரம். இது எப்படி இருக்குன்னா, ஒரு புதர் டைப்பாக பல பக்கங்கள் அப்படியே அதோட கிளைகளை வந்து பரப்பிட்டுருக்கோம். இது நிறைய இடம் இருக்கும் போது தான் வைக்க முடியும். ஒரு நந்தவனம் மாதிரி, ஒரு பெரிய தோட்டம் மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இதோட வாசனை. இந்த மலர்கள் வந்து நம்ம என்ன நினச்சிட்டு அதை முகர்றோமோ அந்த வாசனை அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் நான் முகர்ந்ததில்லை. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தா அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஓகேவா? இந்த செடி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட கிளைகளில் வந்து பெரிய பெரிய முள் இருக்கும். அதனால் பார்த்து வந்து நம்ம பண்ணணும். இது பாருங்கள், சின்ன சின்னதாக ஒரு ஹூக் மாதிரி இருக்கும். வித்தியாசமான கிளை அமைப்பு இருக்கும். அதே மாதிரி அதோட பூ அமைப்புமே வந்து வித்தியாசமாக இருக்கும். இருங்க காட்டுறேன். இதோ பாருங்க, காட்டுறேன். இந்த பாருங்க, இதுதான் தெரியுதா உங்களுக்கு? இதோ தெரியுதா? இதுதான் வந்து மனோரஞ்சிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதோட இந்த அமைப்பு வந்து வித்தியாசமாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு 5-6 இதழ் வந்து 6 இதழ் இருக்கும். அதில் உள்ளே வந்து 3 இதழும் வெளியில் 3 இதழும் இருக்கும். பாருங்க, வித்தியாசமாக இருக்கும் அதோட அமைப்பு. க்ரீன் கலராக இருக்குது இல்லையா? இன்றைக்கி க்ரீன் கலராக இருக்கும். இப்போ நம்ம பறிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு எல்லோ கலர் ஆகிடும். அவ்வளோ ஒரு வாசனை. இந்த மரத்துக்கிட்ட வந்தாலே அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த வாசனைக்காகத்தான் வந்து இந்த மலர்களை வந்து சுவாமிக்கெல்லாம் மாலை கட்டி போடுவாங்க. மாலை கட்டுற அளவுக்கு நம்மள்கிட்ட இல்லைனாலும் கூட அப்பப்போ வந்து நான் இந்த 1-2 பூக்களை பறித்து சுவாமிக்கு வைக்கிறது உண்டு. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பூ. நீங்களும் இட வசதி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த செடியை வாங்கி வைங்க. பாருங்கள், நல்ல பெரிய பெரிய நார்த்த முள் மாதிரி முள்ளுகள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக அதை பூ பறிக்கிற ஆர்வத்தில் போயிடக்கூடாது. கொஞ்சம் கவனமாகவே இந்த மரத்தை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். முக்கியமாக உங்களுக்கு இதை காட்ட நினச்சதே இந்த விதைகள் வந்த பிறகு தான். காய்கள் இங்கே பாருங்கள், தெரியுதா? அப்படியே திராட்சை கொத்து மாதிரி இருக்குது பாருங்கள்.
இது வந்து நல்லா க்ரீனாக இருந்தது. இப்போ கொஞ்சம் வந்து நல்லா பழக்காய் மாதிரி கொஞ்சம் நல்லா எல்லோ கலந்த மாதிரி க்ரீனாக இருக்குது. இது நல்லா பழுத்ததும் இந்த ஒரு ஒரு இதில் ஒவ்வொரு காயிலையுமே வந்து விதைகள் இருக்கும். அநேகமாக 2 விதைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விதைகளை திரும்ப நம்ம பயிரிட்டோம்னு சொன்னால் இது போல் ஒரு மரத்தை நம்ம வளர்க்க முடியும். ஸோ இது ரெண்டாவது தடவையாக இந்த மாதிரி நான் காய் பார்க்குறேன். முதல் தடவை வந்துட்டு பாதியிலேயே வந்து காஞ்சு போயிடுச்சு. ஸோ இதுதான் இப்போதைக்கு நமக்கு நல்லா வந்துட்டுருக்கு. நல்லா பழுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மனோரஞ்சித மரம் வந்து செண்பகப்பூ மரத்துக்கு கிட்ட வந்து வந்துருச்சு, அதோட கிளைகளை பரப்பிக்கிட்டு. இது பாருங்க, இது வந்து செண்பகப்பூ இலை. இதுக்கு மேலே இருக்கு இல்லையா, இது வந்து மனோரஞ்சித கிளை. இது வந்து செண்பக இலை. அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா, பெருசாக நீட்டமாக போயிட்டே இருக்குது மேலே வரையிலும். இது வந்து மகிழம்பூ மரம். ஸோ இது எல்லாமே வந்து கோவிலுக்காக பூஜைக்காக அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நட்டு வச்சுருக்கோம். ஸோ மகிழம்பூ வந்து பெரிய மரமானதுக்கப்புறம் தான் பூக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதுவரையும் ஒன்றும் பூக்கலை. மரம் மட்டும் நல்லா டாலாக போயிட்டே இருக்குது மேலே. ஆனால் மகிழம்பூ வந்து இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி எங்களுக்கு கொஞ்சம் பூத்துது. இப்போ அதோட வந்து இன்னும் பூக்கலை, இன்னும் எந்த மொட்டுமே வைக்கலை. இது வந்து மகிழம்பூ மரம். இது வந்து மனோரஞ்சித காய்கள். ஸோ அந்த மனோரஞ்சித காய், இலை, பூ இதிலெல்லாம் கூட மருத்துவ குணங்கள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இடம் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான பூக்கள் வளர்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.